தேவனை மகிமைப்படுத்தி தேவனுக்காகவும் வந்திருக்கிறவர்களுக்காகவும் நடக்கிறதுக்கு பேர் தான் அற்புதம். அற்புதம் யாருக்காக? யாருக்கு நீடோ அவங்களுக்காக. ஒருத்தன் திராட்சரசம் தண்ணி திராட்சரசம் பத்தலைன்னு சொன்னாங்க ஒரு வீட்டுல, அங்கே அற்புதம் நடந்தது, திராட்சரசம் கர்த்தர் கொடுத்தார். இந்த அற்புதம் யாருக்காக? அந்த ஜனங்களுக்காக. இப்ப நம்ம வாசிச்சோம், சகோதரர் கொடுத்தது. ஒருத்தர் குஷ்டமா இருந்தாரு, இயேசு அற்புதம் செய்தார். இந்த அற்புதம் யாருக்காக? அந்த குஷ்டரோகிக்காக. அற்புதம் எப்பவுமே அடுத்தவங்களுக்காக. எந்த ஊழியர் அற்புதத்தை தன்னுடைய மகிமைக்கென்று பயன்படுத்துகிறாரோ அது தேவனிடத்திலிருந்து வந்தது கிடையாது. தேவனிடத்திலிருந்து வருமானால் அது மனுஷனுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அதே நேரத்தில் அதன் மூலமாக தேவன் மகிமைப்படுவார். குஷ்டரோகியை சுகமாக்கினாரு, குஷ்டரோகிக்கும் பிரயோஜனம், அவன் வந்து தேவனை பணிந்து கொண்டான். இதான் ஒரு அற்புதத்தினுடைய ரிசல்ட். நீங்க இதை வச்சுக்கிட்டு இதை கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா போதும், வேலை முடிஞ்சு. நீங்கள் இந்த அற்புதத்துக்கு பின்னாடி, அதிசயத்துக்கு பின்னாடி, தீர்க்க தரிசனத்துக்கு பின்னாடி ஓடுறதை நிறுத்திருங்க. இதுதான் பெருந்திண்டி. அங்க போய் சாப்பிடுறது, இங்க போய் சாப்பிடுறது, ஐயோ அவரு அவரு ஜெபிச்சா அப்படியே நடக்குதான். ஏன் நீங்க ஜெபம் பண்ணாலும் நடக்கும்? ஏன்னா அவர் ஜெபிச்சா நடத்துறவர் யார் தெரியுமா? இயேசு கிறிஸ்து. நீங்க ஜெபிச்சாலும் நடத்த போறவர் இயேசு கிறிஸ்து தான். அவருக்குள்ள இருக்கிற தேவனும் உங்களுக்குள்ள இருக்கிற தேவனும் ஒரே தேவன் தான். உங்களுக்கு நம்பிக்கை அவர் மூலமா போனா நடக்கும்னு, உங்களுக்கே அவ நம்பிக்கை என் மூலியமா நடக்காதுன்னு. உங்களுக்கு உங்க மூலியமா நடக்காதுன்னு நீங்க நம்புறீங்க, அதனால நடக்கல. அவர் மூலமா நடக்கும்னு நினைக்கிறீங்க, அதனால நடக்குது. கொஞ்சம் உங்களை நம்புங்க, எனக்குள்ளே தேவன் இருக்கிறார், என் தேவன் என் ஜெபத்துக்கு செவி சாய்க்கிறார், நான் ஜெபம் பண்ண அற்புதம் நடக்கும்னு நினைச்சு பாருங்க, கண்டிப்பாக அற்புதம் நடக்கும்.